மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பம் ஆர்ச் கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பிரம்மமுகி தில்லை காளியம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க அங்காளம்மன், சிவன், பார்வதி, தில்லைக்காளி, கருப்பசாமி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காளி நடனம் நடைபெற்றது. பின்னர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் பாரம்பரிய முறைப்படி தாலாட்டு பாடலும் கும்மி அடித்து வழிபட்டனர். தொடர்ந்து இரவு பன்னிரண்டு மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள எழுபத்தி இரண்டு அடி உயர தில்லை காளி சிலைக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
நம்ம நடிக்க வந்த நாயகியேங்கம்மா, நம்ம நடிக்க வந்த நாயகம்மா. அப்புறம் உலகம் என்று சொல்லக்கூடிய அஞ்சு சாடே அழகு சாடே நேர்த்திரல்லே.